அது எப்படிங்க சொல்லுங்க? அப்படின்னா பைபிள் புனைவா சொல்லுவீங்களா? Are you Christian? ஈவேராவோட Dravidian ஸ்டாக்கோட இது மண்டைக்குள்ள பூந்திருக்கு.
உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் ஒண்ணு உங்க தலையில இருக்கும்போது எனக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கலாம் சார். அது
ஈவேராவை புகழ்ந்து நீங்க பேசலாமா? பேசினா நீங்க தமிழ் விரோதி தானே. இந்த சில்லு வண்டி பயலுவ எல்லாரும் சும்மா இருப்பானுங்களா? திராவிடியன் ஸ்டாக் பூரா புழுகு முட்டை. எப்படி கிறிஸ்தவர்கள் சர்ச்சு கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கோ, முஸ்லிம் மசூதி முஸ்லிம்கள்ட்ட இருக்கோ, வள்ளலாருக்கு பாழநெத்தியா நாய் நக்கின மாதிரி திமுக கோவில் நன்மைக்காக ஏதாவது செஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
பிஜேபி என்ன செஞ்சிருக்கு?
Okay, thank you. முடிஞ்சது சார். இந்த மாதிரி எல்லாம் விதண்டாவாதம் பேசினா ஏதோ இந்த கால்டுவெல் வந்தான், அதை சொன்னா இதை சொன்னான்னு.
சார் புத்தகம் அதுவும் தானே சார் புத்தகம்?
இல்ல இல்ல, அதெல்லாம் புனை சுருட்டுக்கள்.
மகாபாரதம் மாதிரி சார்.
எதுக்கு I condemn you.
மகாபாரதம் மாதிரி?
Get out.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
ஹிந்துவே இல்லைங்கிறாங்க. இந்துவே இல்லைன்னா இந்து சமய அறநிலைத்துறை இருக்கா?
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இந்த அரசாங்கம் ஒரே முடிவோடு இருக்கு, எப்படியாவது கோவில்ல இருக்கிற தங்கத்தை திருடணும்.
அதேதான்டா நீ, அதேதான். வா பிஸ்கட் வாங்கி தரேன்.
மயிலாப்பூர் கோவில்ல சே எயிட்டி குரோர்ஸ் இருக்குன்னு வைங்க கபாலி, அதை கொண்டு போய் ஸ்டாலினோட தொகுதியில காலேஜ் கட்டுறது.
உட்டியடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
பழனியில் இருக்கின்ற அவபாஷாணத்தை திருடுறதுக்கு சில பேர் திட்டம் போடுறாங்க அப்படின்னு ஒரு தகவல்.
நீ கேக்குறத பார்த்தா நீயே சில்லறைய வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போல இருக்கு.
சார் இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க பழனியில வந்து அந்த நவபாஷண சிலையை இது, ஆனா உள்ள இருக்கிறவங்களை தானே அதை தொடர்றவங்க தானே அதை செய்ய முடியும்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா யார்
நீ பதட்டப்படாத, யாரு வச்சாங்களோ அவங்களே எக்ஸிபிஷன் முடிஞ்சோன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க.
பல கோவில் விக்கிரகங்கள், ஆயிரக்கணக்கான விக்கிரகங்கள் திருடப்பட்டிருக்கு. இதெல்லாம் யார் மூலமா திருடப்பட்டிருக்குங்கிறீங்க? கோவில்ல பூஜை பண்றவங்க மூலமாவா?
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ. உன்ன ரெண்டு நாள காசை தரேன். ரொம்ப மோசமான ஆளா இருப்பான்.
நீங்க மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக அவதூறு பரப்புவதற்காக இதை சொல்கிறீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.
தோட்டா பேமானி கஸ்மாலம் மூஞ்சி பாரு, உட்டனா அவள்தான்.
ஆஹா,
ஈவேராவோட திராவிடியன் ஸ்டாக்கோட இது மண்டைக்குள்ள பூந்திருக்கு, அதனால காழ்ப்புணர்வுன்னு நீங்க பேசுறீங்க.
டாய், ஆள் தெரியாம விளையாடாத சொல்லிட்டேன்.
உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் ஒண்ணு உங்க தலையில இருக்கும்போது எனக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கலாம் சார். அது
Insulting. இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
இருக்கக்கூடாது சார். தமிழ வந்து காட்டுமிராண்டி மொழி பொண்டாட்டிட்டு இங்கிலீஷ்ல பேசுன்னு சொன்ன ஈவேராவ புகழ்ந்து நீங்க பேசலாமா? பேசினா நீங்க தமிழ் விரோதி தானே.
சொல்ற மாதிரி எல்லா மொழியும்
நீங்க தமிழ் விரோதி தானே.
என்னண்ணே நீ மூஞ்சிய ரப்பா வைக்கிறதுக்கு அப்பா வைக்கிற?
ரப்பா தானடா வச்சிருந்தேன்.
இல்ல சார், ஒரு வரம் உங்க மூஞ்சி மூஞ்சலி மாதிரி இருக்கு.
மூஞ்சலி மாதிரி இருக்கா?
சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆசிரியர் நியமிச்சா இந்த சில்லு வண்டி பயலுவ எல்லாரும் சும்மா இருப்பானுங்களா? தமிழனுக்கு மட்டும்தாங்க மொழி வெறுப்பு போதிக்கப்பட்டு அவன் மண்டையில திணிக்கப்பட்டு இருக்கிறது.
அடிவாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
குருநாதா, ஏரியாக்காரங்களை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறான்.
உண்மையை மறைக்காதீங்க, பொய் பேசாதீங்க.
தலைக்கு நூறு ரூபாயா?
ஆமா.
மீனாட்சி உங்களை சுத்தி பார்க்க வந்தவங்களை கெஞ்சி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
திராவிடியன் ஸ்டாக் பூரா புழுகு முட்டை. ஈவேரால் ஆரம்பிச்சு பொய்ய பரப்பி பரப்பி தமிழ்நாட்டை கெடுத்த கும்பல்.
சரிங்க அப்பா சின்ன பகவதி, உன் பவரை காட்டிட்டப்பா, நீ தாதாங்கிற நிரூபிச்சுட்ட.
பவரா?
ஆனா இந்த திராவிடியன் ஸ்டாக்கு வெறுப்பு அரசியலுக்கு இவர்களுடைய மூலதனமே வெறுப்பு அரசியல். ஜாதி வெறுப்பு, மொழி வெறுப்பு.
பிஜேபிக்கும் மத வெறுப்புன்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறா? இதை என்னத்தோட வீட்டு பக்கம் கந்தவாயிரம் மணி.
டேய் பாத்துடா.
அம்மா,
எப்படி கிறிஸ்தவர்கள் சர்ச்சு கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கும், முஸ்லிம் மசூதி முஸ்லிம்கள்ட்ட இருக்கும், இந்து கோவில் இந்துக்கள்கிட்ட இருக்கட்டும். அது சைவ கோவிலா இருந்தா சைவர்கிட்ட இருக்கட்டும், வைஷ்ணவ கோவிலா இருந்தா. ஏன்னா இந்த தீய சக்திகள் பேசுறதுக்கு
சத்தியமா சிரிப்பு வரல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
சைவ கோயிலா இருந்தா சைவர்கள்ட்ட இருக்கட்டும், வைஷ்ணவ கோயிலா இருந்தா வைஷ்ணவர் இருக்கட்டும், சாக்தர் கோயிலா இருந்தா சாக்தர்கிட்ட இருக்கட்டும், கௌமாரர் கோயிலா இருந்தா கௌமாரர்கிட்ட இருக்கட்டும்.
ஏப்பா பேச விட்டு போயிட்டா பார்த்தான்.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வச்சிட்டு இருந்தா எவனா கேப்பா?
ஆனா இவருக்கு முதல் பதில் சொல்றேன். வள்ளலார் வந்து யாரு? யாரு சொல்லுங்க? வள்ளலார் வந்து யாரு?
ஆண்டவா, அவனை செத்தங்கடா. அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
வள்ளலாருக்கு பாழுநெத்தியா நாய் நக்கின மாதிரி ஒரு படத்தை வச்சிருக்கிறது. நாய் நக்கின மாதிரி, நாய் நக்கின மாதிரி.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
திமுக கோவில் நன்மைக்காக ஏதாவது செஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
பிஜேபி என்ன செஞ்சிருக்கு திருவண்ணாமலையில?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
ஓகே, thank you. முடிஞ்சு சார். இந்த மாதிரி எல்லாம் விதண்டாவாதம் பேசினா
நீங்க ஒரு கொஸ்டினுக்கு பதில் சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை இல்லைங்க சார். நீங்க அதை வேற மாதிரி டைவர்ட் பண்றீங்க. அது அதுக்கு அடுத்து அது பதில் நீங்க தானே சார் சொன்னீங்க.
அவன் கிடக்குறான்.
தேசிய
நீங்க நீங்க வந்து சப்ஜெக்டிவா பேசுறீங்க.
நானும் சப்ஜெக்டிவா தான் சார் பேசுறேன். ஒன்னு கடைசியா
சப்ஜெக்டிவ்னு சொன்னா ஒரு இதை நீங்க முடிவு பண்ணி வச்சிருந்தா ஆன்டி இந்துவா தான் ராஜா அப்படின்னு.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
நிருபர்கள் மீது ஒரு பெரிய வருத்தம். நீங்க சற்று அமைதியா இருங்க. ஏன்னா நீங்க யாருமே படிக்கிறதே இல்லை
சார்.
ஏன்னா காரணம் என்ன, ஏதோ இந்த கால்டுவெல் வந்தான் அதை சொன்னா இதை சொன்னான்னு
குத்துனண்டா பழைய மணி பர்ஸ் மாதிரி வாயை வச்சுக்கிட்டு வாய் பூரா பொய். உன்னையெல்லாம் எவன் வர சொன்னியா? வீட்டுல ஏதோ கேம் விளையாண்டு தெரிய வேண்டியதானே
சார். புத்தகம் அதுவும் தானே சார் புத்தகம்.
இல்ல இல்ல, அதெல்லாம் புனை சுருட்டுக்கள்.
மகாபாரதம் மாதிரி சார்.
எதுக்கு கண்டம் கெட் அவுட்.
மகாபாரதம் மாதிரி?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட் ரைட்.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்,
நீங்க சொல்றது சார், நீங்க ஒண்ணு புனைவுன்னு நீங்க சொல்லும் போது நானும் ஒண்ணு புனைவுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்க சார்.
ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
அது எப்படிங்க சொல்லுங்க? அப்படின்னா பைபிள் புனைவா சொல்லுவீங்களா? Are you Christian? No. No. It is over, sir.
மகாபாரதத்தை பத்தி பேசக்கூடாது.
The press is over.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
இல்ல, செய்தியாளர்கள் ஆன்டி ஹிந்து ஸ்டாண்ட்ல இருந்து மாறுங்க.
நீங்க ஒரு கேள்வி கேட்டதுக்காக இன்னொரு கேள்வி கேட்கிறார் செய்தியாளர் கேட்டாரு. நீங்க செய்தியாளர்களை வந்து ஏதோ பண்ணே பேசிட்டு இருக்கீங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ராசா இப்ப தாண்டா என்ற மனசு குழு குழுன்னு இருக்கு.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.